நாங்கள் சாம்பிராணி போடுறதுக்கு இந்த விளாமிச்சை வேரை சேர்க்குறோம். மூலிகை சாம்பிராணி. இந்த வீசிங் ஆஸ்துமா உள்ளவங்க கூட இந்த மூலிகை சாம்பிராணியை பயன்படுத்தலாம். என்னென்ன பேய் மிரட்டி, துளசி, குங்குளியம்னு ஒன்று இருக்குது. இதுதான் குங்குளியம். இந்த குங்குளியம் வெள்ளை குங்குளியம்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது ஒரு மரத்தினுடைய பிசின் தான். இது சாம்பிராணி மரம் மாதிரி குங்குளிய மரம் இது. இந்த குங்குளியம் எல்லாம் வீட்டில் சில வீட்டுக்குள்ளே போனோம்னா அந்த ஈர வாடை மாதிரி மொக்க வாடை மாதிரி அடிக்கும். சூரிய ஒளி அந்த வீட்டுக்குள்ளே சரியாக இருக்காது. இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்க, வைட்டமின் டி டெஸ்ட் தான் அதிகமாக எடுக்கிறாங்க. இப்போ பார்க்குறேன், உடம்புனே மூட்டு வலி இடுப்பு வலின்னா வைட்டமின் டி டெஸ்ட். ஏன் இதை சொல்ல வரேன்னா, சூரிய ஒளி இன்னைக்கு வீடு கட்டும்போது முத்தம் வச்சு கட்டினாங்க, சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வந்தது. அப்படி வரலன்னா வீட்டுக்குள்ளே இந்த காளான் வாடை மாதிரி அந்த பூஞ்சான ஸ்மெல் இருக்கும் வீட்டுக்குள்ளே போனால். இப்போ இந்த பாருங்க, இந்த மழைக்காலம் குளிர் காலத்தில் ஆட்டோமேட்டிக்காக உள்ள எல்லா காற்றுல ஈரப்பதம் இருக்குது, ஏர் மாய்ஸ்டர் இருக்கிறதுனால துணியிலே அந்த அவிஞ்ச வாடை மாதிரி அடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே என்ன ஆகும், சைனஸ் உள்ளவங்களுக்கு, வீசிங் ஆஸ்துமா உள்ள பிள்ளைங்களுக்கு உடனே அலர்ஜி ரினிட்டிஸ், இந்த அடுக்கு தும்மல், புழுதி, ஒட்டடை இதெல்லாம் ஒத்துக்காது. இந்த மழை காலத்தில் வீட்டுக்குள்ளே இருக்க துணிகளில் மொடநாத்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வெள்ளை குங்குளியம் ஒரு 100 கிராம் வாங்கிக்கலாம். 100 கிராம் வெள்ளை குங்குளியம், நான் சொன்ன மாதிரி துளசி 50 கிராம், துளசி இலை பொடியாக கிடைக்கிது. பேய்மிரட்டின்னு ஒரு இலை இருக்குது, அதுவும் கிடைக்கிது. கோஷ்டம்னு ஒன்று இருக்குது, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கிச்சிலி கிழங்குன்னு ஒன்று இருக்குது, அதுவும் கிடைக்கும், அதுவும் 50 கிராம். இப்போ நான் சொன்னதெல்லாம் குங்குளியம் மட்டும் 100, மற்றதெல்லாம் 50 50. அதில் இந்த விளாமிச்சை வேர் கிடைக்கும். இந்த விளாமிச்சை வேரை நல்லா சின்ன சின்ன துண்டாக நறுக்கி மிக்சியில் கொடுத்தீங்கன்னா பவுடர் ஆகிடும். இப்போ நான் சொன்ன இந்த 6 சரக்கையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தூளாக்கி வச்சுக்கிட்டு ஒரு கொட்டாங்குச்சியை கேஸ் அடுப்பில் வச்சு கொளுத்திட்ட பிறகு அது கங்கு கிடச்சிரும். அதில் வீட்டுக்குள்ளே போடலாம். இது உறுதியாக மூச்சிறப்பு. இப்போ சாம்பிராணினா ஒத்துக்க மாட்டேது இல்லையா, அதெல்லாம் கெமிக்கல் சாம்பிராணி, ரசாயன முறைப்படி செஞ்ச சாம்பிராணி கண்டிப்பாக மருத்துவர்களும் சொல்லிடுறாங்க, குழந்தைகளுக்கு சாம்பிராணி போடாதமான்ட்டாங்க. ஆனால் நம்மளுடைய மரபொழி மருத்துவத்தில் மணப்புகை வீட்டுக்குள்ளே இருக்கிற ஏர் மாய்ஸ்டரில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியா வைரஸ்களை அழிக்கும். நான் சொன்ன மாதிரி வேப்பிலை பொடி சேர்த்துக்கலாம், வேப்பிலை பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை மணப்புகையாக வீட்டில் போடும்போது அந்த மொடநாத்தம் இருக்காது, வீட்டுக்குள்ளே அவிஞ்ச வாடை இருக்காது. இதெல்லாம் ஒரு எளிமையான தீர்வு. அதுக்கு இந்த விளாமிச்சை வேரை பயன்படுத்தலாம். இதுதான் அந்த விளாமிச்சை வேர். இப்போ நம்ம இந்த செடியிலேருந்து இந்த செடியை பிடுங்கினா இந்த வேர் தான் வரும், இந்த மாதிரி தான் வேர் வரும்.
அதனால் மணல் பாங்கான வச்சோம்னா வேற ஈஸியாக எடுக்கலாம். களிமண் செம்மண்ணில் வச்சோம்னா ஒரு பாறையை ஊற்றி முத நாளே தண்ணியை ஊற்றி ஊறி அதுக்கப்புறம் அலசி எடுக்கணும், வேறு அருந்து போகும். மணலில் நல்லா வரும். தொட்டியில் வைக்கும்போது மணலில் வச்சிங்கன்னா நல்லா வேர் நிறைய கிடைக்கும். அதே மாதிரி நிறைய கெமிக்கல் தொழிற்சாலைகளில் நிறைய ரசாயன கழிவுகளை, இப்போ சிப்காட் மாதிரி தொழிற்சாலைகள் இருக்கிற இடத்துல அந்த ரசாயன கழிவுகளை கொட்டிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல எந்த தாவரமும் வளராது. அது பல வருஷம் ஆகிடும். அந்த மண்ணில் இருக்கிற நஞ்சை அமெரிக்காவில் உள்ள ஒரு சில மெர்குரி தயாரிப்பு ஒரு கம்பெனி ஒன்று இருந்தது. அதில் கால்நடைகளே போய் மேய விடுறதில்ல. அந்த மாதிரி இடங்கள்ல அது சாப்பிட்டா அதோட பாலில் அந்த மெர்குரி ரசாயனத்தினுடைய பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அந்த மாதிரி நிலத்துல இந்த விளாமிச்சை வேற பயிரிடும்போது அந்த மண்ணை ரசாயனம் உள்ள மண்ணை நல்ல மண்ணாக மாற்றுது. நீங்கள் உரம் போட்டிருந்தீங்க, நிலத்தெல்லாம் உரம் போட்டு பூச்சி மருந்துலாம் அடிச்சிருங்க, களைக்கொல்லிலாம் அடிச்சிருங்க, நல்ல நிலமா மாற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா முதல்ல நீங்கள் நான் சொல்கிறது அதுதான், விளாமிச்சை வேற பயிரிடுங்கன்னு சொல்லுவேன். விளாமிச்சை வேற பயிரிட்டிங்கன்னா மண்ணில் இருக்கிற அமிலங்களை ரசாயனங்களை எடுத்துரும். அதுக்கப்புறம் நல்ல நிலமா மாறிடும். அதனால் இதெல்லாம் ஒரு எளிமையான ஒரு தீர்வு. இந்த மாதிரி ஒரு அற்புதம் வேறு எந்த நாட்டிலையும் நமக்கு கிடைக்காது. நம்ம நாட்டில் தான் இந்த மூலிகை வளம், ஹெர்பல் எக்கனாமின்னு சொல்லுவாங்க. என்னென்ன டூரிசம் ஒரு எக்கனாமின்னு சொல்கிறாங்க, உண்மையிலேயே ஹெர்பல் ஒரு எக்கனாமி, மூலிகை பொருளாதாரம். நம்மெல்லாம் அதை அலட்சியப்படுத்துகிறோம். மேலை நாடுகளுக்கெல்லாம் நம்ம நாட்டு மருந்தெல்லாம் மேலே போய் திரும்ப மருந்தாக நமக்கு வருது. அது ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு விற்கிறாங்க. மூலிகை சார்ந்த அறிவை உற்பத்தி செஞ்சிங்க. ஒரு மணப்புகை ஒன்று சொல்லியிருக்கேன், இதெல்லாம் பயன்படுத்துங்க. குங்குளியம் சொல்லியிருக்கேன், 100 கிராம், 100 கிராம் குங்குளியம், கோஷ்டம் 50 கிராம், துளசி இலைப்பொடி 50 கிராம், வேப்பிலை இலைப்பொடி 50 கிராம், பேய் மிரட்டி 50 கிராம், கிச்சிலி கிழங்குன்னு ஒன்று இருக்குது அது 50 கிராம். இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் இது போடலாம். அந்த முட நாத்தம்லாம் இருக்காது, அலர்ஜி வராது. வீட்டில் சூரிய ஒளியே வரலன்னு சொல்கிறாங்க பாருங்கள் வீட்டுக்குள்ளே, அங்கெல்லாம் அந்த இதெல்லாம் போடலாம். அந்த கெமிக்கல் சாம்பிராணி போடுறத விட இது இயற்கையான மணப்புகை, இதை பயன்படுத்துங்க.